எல்லாம் இழந்து விட்டோம் என்று கவலைப்பட்டால் நம்பிக்கை கூட மிச்சமில்லாமல் போய்விடும். மற்றவர்களிடத்தில் மண்டியிடுபவர்கள் எல்லோரும் தன்னைத்தானே நம்பாதவர்கள். நிராகரிப்புகளை பார்த்து யாரும் கவலைப்படாதீர்கள். உங்களை வரவேற்பதற்கு நிறைய கதவுகள் திறந்து கிடக்கிறது. கோவப்பட்டு சாதிப்பவர்களுக்கு தெரியாது விட்டு கொடுப்பு என்றால் என்னவென்று. பொறுமை அழகானதுதான், ஆனால் அதற்கும் ஒரு அளவு இருக்கிறது என்பதை புரிய வைத்துக் கொள்ளுங்கள். அன்பை புறக்கணிப்பவர்களும் அலட்சியம் செய்பவர்களும் நிச்சயமாக அதற்காக ஒரு நாள் ஏங்குவார்கள். பிரிவு வேதனையை தருவது மட்டுமன்றே நினைக்காதீர்கள். போலியான உறவுகளை விலகுவதற்கான வழியே இதுதான். வீண் பழிகளை சுமத்துகிறார்கள் என்றால் அவர்கள் தாங்கள் தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். துன்பத்தை அனுபவித்துக் கொள்ளுங்கள், பரவாயில்லை. ஆனால் அதற்கு காரணமானவர்கள் ஆறுதல் சொல்ல அனுமதித்து விடாதீர்கள். அதைவிட ஒரு கொடிய துன்பம் இந்த உலகத்திலே இல்லை.